எனக்கு இங்க வந்த உடனே நான் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் அவர்கள் தான் முதல்வராக அமர்வார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கும் காலையில அஞ்சரை மணியிலேருந்து இன்னைய வரைக்கும் போற இடம் எல்லாம் மிக சிறப்பான வரவேற்பு கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த ஆனந்துக்காக அல்ல, இது முழுக்க முழுக்க தலைவர் தளபதிக்காக. இங்க தாய்மார்கள்லாம் ரொம்ப அதிக அளவுல வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக, உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழக வெற்றி கழகமும் தலைவர் அவர்களும் உங்களுடன் இருப்பார் என்பதை. முப்பத்தி ரெண்டு வருஷமா தலைவர் அவர்கள் நல்ல உச்சத்துல இருக்கிறாரு. அந்த மக்கள் நீங்க அவருக்கு அந்த உச்சத்தை கொடுத்தீங்க. அந்த உச்சத்துல இருக்கும் போதே மக்களுக்கு சேவை செய்யணும்னு வரக்கூடிய ஒரு தலைவர் தான் எங்கள் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர். ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வரலங்க, ரிட்டையர்மெண்ட் எல்லாம் ஆயிட்டு வரல, புரியுதுங்களா? இன்னும் பதினைஞ்சு வருஷத்துக்கும் அவர் தான் உச்சத்துல இருப்பார். எங்களுக்கு பணத்து மேலேயே வேற எந்த மேலேயுமே எதெல்லாம் ஆசையெல்லாம் கிடையாதுங்க. எங்க தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த இடத்தை அழைக்க வேண்டும், அமர வேண்டும். அ- அமர்ந்த பிறகு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் ஒரு எண்ணம் தாங்க. ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எடுத்து வச்சுன்னு ஜெயில போய் இருக்கிறதுக்கு இப்ப இருக்கிறது இன்னைக்கு ஒரு மனிதனுக்கு தேவைன்னா காலையில ஒரு அஞ்சு இட்லி, மத்தியானம் கொஞ்சோண்டு சாதம், நைட்டு ஒரு அஞ்சு இட்லி ஆறு இட்லி, அது போதுங்க. அதுக்குண்டானது இருந்தா நமக்கு போதும். மற்றதையெல்லாம் எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு சேவை செய்வேன்ற ஒரு நோக்கம்தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் என்பதை. ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதையாவது ஒண்ணு நான் இப்ப பேசுற மைக்கில் அப்படின்னா எதையாவது ஒரு வார்த்தை நான் தப்பா விடுவேனா, அதை எப்படி வச்சு ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றதான் எல்லாருடைய நினப்பு. ஆனா அது எப்படி ஒன்னாலும் இருக்கலாங்க. ஆனா ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு தாய்மார் வீட்டுல தலைவரை ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு பிள்ளையாக இருக்கிற ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் அது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி மட்டும்தான்.